எங்களுடைய ஆஞ்சலோ மேத்யூஸ் டெஸ்ட் கிரிக்கெட்ல இருந்து ஓய்வு பெறதாக அதிரடியாக அறிவித்தார்.
ம்
அவர் இந்த இந்த மாதம் இரண்டாம் தேதி தான் தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடினார். பெரிய வயதும் இல்லை, முப்பத்தெட்டு வயது தான் ஆகுது.
ம்
ஆனாலும் டெஸ்ட் ஓய்வை அறிவித்திருக்கிறார்.
ஆமாம் ஆமாம். நேற்றைய ஊடக சந்திப்பின் போது ஊடகவியலாளர்கள் நிறைய கேள்விகளை எழுப்பியிருந்தார்கள். மனம் திறந்து நிறைய பேசியிருந்தார். அண்மை காலங்களாக தான் ஒரு சீரான ஒரு ஃபோமில் இல்லை, அதனால அன்னைக்கு ஒரு இடைஞ்சலா இருக்கக்கூடாதானே.
ம் ம்
மற்றது இந்த டெஸ்ட் போட்டிகளை கொஞ்சம் அதிகரிக்க வேண்டும். வருடத்தில் ஒரு பத்து டெஸ்ட் போட்டிகளையாவது இலங்கைக்கு வழங்க வேண்டும். ஏன்னா தாங்கெல்லாம் விளையாடி இருக்கிறோம், ஆனா இளையவர்கள் காத்திருக்கிறாங்களா, அது ஆர்வமா இருக்கிறாங்களா?
ம் ம் காத்திருக்கிறார்கள். ஆகவே இளையவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கும் விதமாகத்தான் இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கிறார். பொதுவா முப்பத்தெட்டு வயது அப்படின்றது சாதாரணமா பெரிய வயது இல்லாட்டியும் கூட இந்த விளையாட்டுகள்ல ஈடுபடுறவங்க, ஸ்போர்ட்ஸ் செய்யறவங்களுக்கு பொதுவா முப்பத்தெட்டு வயது நாற்பது நெருங்கினாலே ஓய்வை நோக்கி போக வேண்டும் என்ற எண்ணம் வர மாதிரி தான் இருக்கும்.
ம்
ஏனென்றால் அதிகமாக விளையாட்டுக்காக நேரத்தை ஒதுக்கியிருப்பார்கள், உடலை வருத்தி இருப்பார்கள். அவர்களுக்கு நிம்மதியான இல்ல தங்களுடைய குடும்ப உறுப்பினர்களோடு நேரத்தை செலவழிக்கிறதுக்கான நேரமும் அதிகம் தேவைப்படும்.
ம் ஆமா,
இந்த பல காரணங்களுக்காகத்தான் இப்படியான தீர்மானங்கள் எடுப்பார்கள். இவர் பிரதானமாக தன்னுடைய தாய்க்கும் தந்தையாருக்கும் நன்றி தெரிவித்திருக்கிறார்.
தன்னை வளர்த்து ஆளாக்கி ஒரு சிறந்த கிரிக்கெட் வீரராக உருவாக்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து நினைவு கூர்ந்தாங்க. பல நண்பர்களை நினைவு கூர்ந்திருந்தார்.
உண்மையிலே பொதுவா நீ அப்பா தானே ஹீரோ, முதல் ஹீரோ என.
ஹீரோ யா.
ஆகவே அப்பாவையும் அம்மாவையும் முதலாவது கதாநாயகர்கள் என்று வர்ணித்தார், நன்றி தெரிவித்திருந்தார். தன்னை சின்ன வயசுல இருந்து விளையாட்டுக்காக தயார்படுத்தி ஊக்குவித்து அதுக்கு தேவையான அனைத்தையும் செய்து நேரத்தை செலவழித்து தயார்படுத்திய முதல் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் நன்றி.
ம்
அது பிறகு இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க, எல்லாருக்கும் நன்றி என்று சொல்லியிருந்தார்.
ஆமாம், குறிப்பாக இலங்கைக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறது பங்களாதேஷ் அணி. இங்கே இரண்டு டெஸ்ட் போட்டிகள், மூன்று ஒரு நாள் சர்வதேச போட்டிகள், மூன்று டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடர்களில் விளையாட காத்திருக்கிறார்கள். இந்த இரு அணிகளுக்கும் இடையிலான முதலாவது டெஸ்ட் போட்டி இன்றைய தினம் காலியில் காலை பத்து மணிக்கு ஆரம்பமாக காத்திருக்கிறது. ஆஞ்சலோ மேத்யூஸ் தனது பிரியாவிடை டெஸ்ட் போட்டியில் களமிறங்க காத்திருக்கிறார்.
பாகிஸ்தான்ல இருக்கிற ஒரு பாதுகாப்புத்துறை அமைச்சரா கவாஜா முகமது ஆசிஃப் அப்படின்றவர் பேசின விடயம் பார்லிமெண்ட்ல, அங்க ஆ பாகிஸ்தான்ல நாடாளுமன்றத்துல கதைத்த விஷயம் இப்ப பெரிய அளவுல அங்க இருக்கிற சட்டமன்றம் சட்டமன்றத்தில்
ம் <laughs> ம் பெரிய லெவலில் பேசும் பொருளா கொஞ்சம் கேளிக்கையாக இருந்தது இல்லையா? ம்
சட்டமன்றத்துல கதைத்த விஷயம் இப்ப வைரலா பரவிட்டு இருக்கு. நிறைய பேர் அதுக்கு எதிரான பல பதிவுகளையும் பதிவிட ஆரம்பித்திருக்கிறாங்க.
ம்
சில பேர் இது என்ன நகைச்சுவையா இருக்கு, நீங்க சொன்ன மாதிரி இது என்ன நகைச்சுவையா இருக்குன்னு சொல்ற மாதிரி இருக்கு. அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறார், ஐபிஎல் போட்டிகள் நடைபெறுகின்ற நேரத்துல மின் விளக்குகளை ஹேக் செய்து அவற்றை அணைத்து அணைத்து ஒன், அதாவது off on and off off on on off on off என்று சொல்லி செய்தார்களாம் என்று சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்
அது எப்படி மின்சாரத்தால இயங்குற விளக்குகளை ஹேக் பண்ண முடியும், இது என்ன நகைச்சுவையா இருக்கு என்று
ம் அதான் அதான் மின்சாரத்தாலான மின்சாரத்துல தானே இயங்குது அந்த மின் விளக்குகள் எல்லாம், அதை எப்படி ஹேக் செய்ய முடியும் அப்படி என்று சொல்லி இப்ப கொஞ்சம் கிண்டலாக கிண்டல் அடிக்கிறாங்க இவரை.
ம் கிண்டல் அடிக்கிறாங்க. ஏதோ ஒரு வழியில செய்திருக்கிறாங்க போல. இல்லாட்டி எப்படி இவர் செய்வ சொல்லுவார் அப்படின்னா, இல்லாட்டி அந்த நேரத்துல லைட்டுகள் ஆன் ஆஃப் ஆகுறத பார்த்துருப்பாரோ, பார்த்துட்டு அது
ம் அந்த மாதிரி நினைச்சு அந்த மாதிரி பேசிருப்பாரோ தெரிய.
அது மட்டும் இல்லாமல் இப்ப அந்த இந்த அந்த தாக்குதலுக்கு பிறகு, தீவிரவாத தாக்குதலுக்கு பிறகு இந்தியா பல்வேறு வழிகளில் முடிந்த வரைக்கும் நெருக்கடியை பாகிஸ்தானுக்கு கொடுக்கறதுக்கான வேலைகளை ஆரம்பித்து செய்துட்டு இருக்குதானே. அப்ப அதுல ஒன்றுதான் அந்த தண்ணீரை தடுக்கிறதுக்கான அணைகளை போட்டது.
ம் ம்
அதையும் தாங்கள் அந்த அணை கதவுகளையும் ஹேக் செய்து திறந்து தண்ணீரை பாவித்தார்களாம் என்று சொல்லியிருக்கிறார்.
அவர் சும்மா ஜாலியா பேசியிருக்கார் போல இருக்கு, என்ன கிண்டல் செய்யற.
கடும் ஹேக்கர் போல
ஓ, அல்லது இவர் ஏதாவது கணக்குகள் ஹேக் செய்யப்பட்ட அந்த இதுல இருந்து இன்னும் மீளல போல இருக்கு, அப்படி கூட இருக்கலாம்.
அப்படி கூட இருக்கலாம்.
அப்படி பேசிக்கொண்டிருக்கிறார். சரி,
உலகத்தை நாங்கள் பார்க்கின்ற நேரத்தில் மகிழ்ச்சியான பதிவுகள் பதிவாக வேண்டும் என்பதை எதிர்பார்ப்பாக இருக்கும். ஆனால் உண்மையிலே துயர சம்பவங்கள் தான் பதிவாயிட்டிருக்கின்றன.
குறிப்பாக இந்த ஈரான் இஸ்ரேல் பிரச்சனை பெரும் பிரச்சனையாக மாறி இருக்கிறது, உருவெடுத்திருக்கிறது. இதனால் இலங்கைக்கும் நெருக்கடி, இலங்கை ஏனைய உலக நாடுகளுக்கு நெருக்கடி தான் இந்த எரிபொருளுக்கு எரிவாயுக்கெல்லாம். ஏன்னா நேற்றைய தினமும் நிறைய இடங்கள்ல வரிசையில் வடக்கை பொறுத்தவரையில் யாழ்ப்பாணம், அதே மாதிரி முல்லைத்தீவு, புதுக்கோடியிருப்பு போன்ற சில எரிபொருள் நிலையங்களில் வரிசையில் காத்திருந்ததையும் காணக்கூடியதாக இருந்தது எரிபொருள் நிரப்புவதற்கு மக்கள்.
நிச்சயமாக உம் நிச்சயமாக அந்த ஈரானை பொறுத்தவரையில் ஈரானில் உலகின் மிகப்பெரிய எரிவாயு சுத்திகரிப்பு நிலையம் இருக்கிறது. அதையும் இஸ்ரேல் தாக்கி இருக்கிறது. ஆகவே எரிவாயுக்கும் சிக்கல் வருமோ தெரியல, வருகின்ற காலகட்டங்களில் வரக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் சொல்லப்படுகிறது சிக்கல்கள்.
ம்
காரணம் என்னென்றால் இந்த நாடுகள் இப்படி சிக்கப்பட்டால், அடிபடிப்பட்டால், பிரச்சனைப்பட்டால் நிச்சயமாக பாதிக்கப்படுகின்ற நாடுகளுடைய பட்டியலில் எங்களுடைய நாடும் இருக்கத்தான் போகின்றது. மிகவும் சிக்கல். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், அந்த இஸ்ரேல் பிரச்சனை காரணமாக காசாவில் மிகப்பெரிய அளவில் சிக்கல். அங்கே உணவுக்காக திரண்ட மக்கள் இப்பவும் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு பெரிய அளவில் சிக்கல் நிலைமை உருவாகியிருக்கிறது. துப்பாக்கிச்சூடு நடத்தும் அளவுக்கெல்லாம் பிரச்சனை. இப்ப காசால உணவு வழ வழங்குறதுக்காக திரண்ட கூட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்காக நடத்தப்பட்ட ஒரு துப்பாக்கிச் சூட்டில் பலவிதமான உயிர் பதி உயிர் இழப்புகள் பதிவாகியிருக்கின்றன.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்படியெல்லாம் நடக்குது. உணவுக்காக போராடி திரிய வேண்டிய நிலைமை. கிட்டத்தட்ட அந்த விமான விபத்து, அகமதாபாத் விமான விபத்தில் உயிரிழந்தோருடைய உடைய உடல்களை இதுவரை அடையாளம் காண முடியாத நிலைமை காணப்படுகிறது. இப்போது ஐந்து நாட்கள் கடந்து விட்டன.
ம் அதுவும் ஒரு பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்திய ஒரு செய்திதான்.
இன்னும் நிச்சயமாக நூற்று பத்தொன்பது பேருடைய உடல்களை அடையாளம் கண்டிருக்கிறார்கள். ஆனால் அதை தாண்டி இன்னும் பல பேருடைய அடையாளங்களை காண முடியாத அளவுக்கு சிக்கலாக இருக்கிறது.
ம் சடலங்களெல்லாம் எரிந்து அப்படியே கருகி போன நிலையில், ஒரு குலைந்த நிலையில் அங்கே உடலங்க சடலங்களை மீட்டிருந்தாங்க.
உம்
அதே மாதிரி நேற்று இரவும் இந்த செய்தி சேவை ஒன்று, ஈரானுடைய தொலைக்காட்சி செய்தி சேவை நிலையத்தை தாக்கியது இஸ்ரேல். அது பதற வைக்கும் ஒரு காணொலியும் வெளிவந்திருக்கிறது.
உம்
இப்படி பலதரப்பட்ட நாளுக்கு நாள் உக்கிரம் அடைந்து சென்று கொண்டிருக்கிற அந்த பெரிய பிரச்சனை பெரிய போராக மாறி இருக்கிறது இல்லையா?
நிச்சயமாக உம் இப்படி ஒவ்வொன்றாக, அது யுத்தமா இருக்கலாம், இல்லை விமான விபத்துகளா இருக்கலாம்.
ம்
அடிக்கடி நாங்கள் இவற்றை பற்றியெல்லாம் பேச வேண்டியிருக்கிறது. இந்த இப்ப கூட ஒரு விமானத்தில் என்ஜின் பழுது காரணமாக ஒரு பதற்ற நிலைமை ஏற்பட்டிருக்கிறது.
ம்
இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. கொல்கத்தா நோக்கி பயணித்த ஒரு விமானம், அதை அதை பற்றி கூட நாங்கள் பேசியிருந்தோம்.
ஆமாம் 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 ஆமாம். அது கூட ஏன் இந்தியா தான். சரி.
உம் டேவிட் வார்னர் எல்லாருக்கும் தெரியும், ஆஸ்திரேலியாவின் நல்ல ஒரு விளையாட்டு கிரிக்கெட் வீரர். அப்புறம் ஐபிஎல் மூலமா எல்லாருக்கும், எங்கள் எல்லாருக்குமே பரிச்சயமானவர்.
ம் ஆமாம் ஆமாம். எனவே அவர் இப்ப சொல்லியிருக்க இந்த விமான விபத்துகள் குறித்து கொஞ்சம் பீதி அடைந்து அச்சமடைந்து இப்ப அண்மையில அகமதாபாத் விமான விபத்து இருக்குத்தானே, அந்த குறிப்பிட்ட விமான நிறுவனம் இருக்குத்தானே, அந்த விமானத்துல தான் போகவே மாட்டேன்.
ஓ ஆமாம், இனி அந்த விமான நிறுவனத்தின் விமானங்கள்ல நான் ஏறவே மாட்டேன் என்று சொல்லி ஒரு
ஏன்னா குறநிறைகளை சுட்டி காட்டினாலும் அதை கணக்கெடுக்கிறாங்க இல்லையா பெருசா.
உம் என்று ஒரு பதிவை இட்டிருக்கிறார் ஒபிஷியலா தன்னுடைய சமூக வலைத்தளத்துல.
ம் டேவிட் வார்னர்.
ஆமாம், டேவிட் வார்னர். மற்ற இந்த நாங்கள் அஹ், சமூக வலைத்தளங்கள் என்று பயன்படுத்துகின்ற போது அதை தாண்டி இந்த வாட்ஸ்அப் அப்படின்றது முன்ன விளையாட்டுத்தனமா பாவிக்கப்பட்டது. பிறகு அஃபீஷியலா எல்லா நடவடிக்கைகளுக்காகவும் வாட்ஸ்அப் அஹ், அஹ், பயன்படுத்தப்பட்டு வருதுதானே. கூடிய சீக்கிரமாக இனி வாட்ஸ்அப்பை பயன்படுத்துறதுக்கான அந்த- அந்த அஹ், சூ அஹ், தேவை ஒன்று வந்துச்சுன்னா அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க என்ற மாதிரியான அளவுக்கு ஒரு சிஸ்டத்தை கொண்டு வர்றதுக்கான திட்டங்கள் வகுக்கப்பட்டுட்டு இருக்கு.
ம்
ஏற்கனவே சொல்லப்பட்ட விஷயம் தான். ஆனா நிறைய நாளா அது அமலுக்கு வரையில.
ம்
ஆனா கூடிய சீக்கிரம் அமலுக்கு வருமாம் என்று மெட்டாவுக்குள்ள கதைச்சிருக்கிறாங்க. ஒரு கதை ஒன்று நடந்திருக்கு.
சரி சரி, அரசல் புரசலா கதை ஒன்று அடிபட்டிருக்கு, நவாட காதுக்கு வந்திருக்கிறது.